குணமிகு வியாழ குரு பகவானே, மணமுள வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி ஞான பரகுரு நேசா, கிரகதோஷமின்றி கடாட்சித்தருள்வாய்.
Download ShareChat.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி ஒரு ராகி வச்சு ஒரு இட்லி தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து தட்டு இட்லிக்கு ஒரு டம்ளர் ராகியை ஒரு 5-6 தரம் கிளஞ்சிட்டு இப்படி ஊற வச்சுருக்கேன். இதில் கல் இல்லை, அதனால நான் அரைக்கலை. ஒரு 1/4 டம்ளர் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி போட்டு அதையும் 2 முறை கழுவிட்டு 8 மணி நேரம் அது ரெண்டும் ஊறணும். இது ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அரை டம்ளர் அவல் அரைச்சிட்டு அப்புறம் போட்டு அரைச்சிக்குவோம். எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டு காலையில் இட்லி ஊற்றையில் காமிக்கிறேன். தட்டில் எண்ணெய் தடவிட்டு தட்டு இட்லி ஒரு பெரிய தட்டில் ஊற்றிட்டு, என்கிட்ட சின்ன தட்டு இல்லை, பெரிய தட்டில் ஊற்றிட்டு காமிக்கிறேன். இப்போ இதுக்கு கிளஞ்சிட்டு 2-3 தரம் கிளஞ்சிட்டு நல்ல தண்ணி தான் ஊற்றி வச்சுருக்கேன். அதனால் அதை அள்ளி போட்டு சுற்றி ஆட்டிக்கிட்டு வந்துடுறேன். எல்லாத்தையும் ஆட்டிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கரைச்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், உளுந்தும் ஜவ்வரிசியும் அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். நல்லா ஒரு 2-3 நிமிஷம் அரைச்சிட்டேன். தண்ணி ஒரு அரை டம்ளர் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து அரைச்சிருக்கேன். இப்போ கேப்பையும் இந்த அவலை புழிஞ்சு போட்டு அரைச்சிக்கிட்டு வரேன். பாருங்கள், ராகி இட்லிக்கு ஆட்டி வச்சுட்டேன். தோசையும் ஊற்றலாம், பணியாரமும் ஊற்றலாம். காட்டுறேன், நாளைக்கு காட்டுறேன். 8 மணி நேரம் புளிக்கணும். ஆட்டி கொஞ்சம் உப்பு வரும், அரை ஸ்பூன் போட்டு ஆட்டி கரைச்சி வச்சுட்டேன். நாளைக்கு பார்க்கலாம். பாருங்க, அன்றைக்கி ராகி தட்டு இட்லிக்கு அரைச்சி வச்சோம்ல, அது கொஞ்சம் உளுந்து கூட மாதிரி தெரிஞ்சிச்சு. ஒரு டம்ளர் அரிசி மாவு சேர்த்து கலக்கி வச்சேன். மில்லட் தோசை நல்லா வருது. அன்றைக்கி ஊற்றினேன், வீடியோ எடுக்கலை. சரி நல்லா வருது, அதனால் எடுத்தேன். பாருங்க, வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். இது வேணால் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். நான் அன்றைக்கி ஊற்றினேன், வீடியோ எடுக்கலை. சரி இன்றைக்கி நல்லா வருதே எடுத்துக்கோங்க. மில்லட் தோசை ரெடி ஆயிடுச்சு. கோஸ் மல்லி வச்சுருக்கேன். நீங்கள் தக்காளி சட்னியோட நல்லாயிருக்கும் அதுக்கு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.